Sir okay sir, no problem sir. இன்னைக்கு அனுப்பிடுறேன். ஆ ஓகே சார், இன்னைக்கு ஈவினிங்குள்ளே கரெக்டாக டெலிவரி பண்ணிடுறேன் சார். அதில் நான் தான் சார் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஆமாம் சார், எந்த குறையும் இருக்காது. ஏய், என்னடா பண்ற? இறங்குடா இறங்குடா இறங்குடா.
ஐஸ்கிரீம் வேணும்
சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். டேய் வாயமுறா.
ஐஸ்கிரீம்
ஐயோ சார், உங்களே இல்லை சார், இங்க சார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூப்பிட்றேன் சார், கூப்பிட்றேன். டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா? சும்மா இருக்க மாட்டா? ஆ சும்மா கத்திக்கிட்டே இருக்கா?
யோ, எதுக்கு என் புள்ளைய அடிக்கிற? நீ அடிக்கதான் நான் புள்ளைய பெத்து வச்சிருக்கனா?
ஏங்க உங்க பையன் அழுகிறது நிறுத்தவே மாட்டேங்கிறான். என்னால் ஃபோனே பேச முடியல. நீங்க தானே சொன்னீங்க ரெண்டு போட்டால் தான் அடங்குவான்னு. நான் ஒன்று தான் போட்டேன்.
குழந்தைனா அடம் பிடிக்கதான் செய்வாங்க, அதுக்கு அடிப்பீங்களா? ஆ? ஊரம் போட்டு புள்ளைய அடிக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்?
இப்போ எதுக்கு கத்துறீங்க? இந்த மாதிரி அடம்பிடிக்கிற பையன்லாம் எதுக்கு நீங்க ஷோரூம் கூட்டு வரீங்க? இங்க பாருங்க, மேலெல்லாம் ஏறுறான். வீட்டில் கட்டி போட்டு வச்சுட்டு வர வேண்டியதானே?
என்னது கட்டி போடணுமா? உனக்கு குழந்தை இருக்கா? அதானே, உனக்கெல்லாம் எப்படி பொறுக்கும்? குழந்தையோட அருமைய பத்தி உனக்கு என்னையா தெரியும்? இப்படி எருமை மாதிரி வளர்ந்திருக்க, ஒரு சின்ன குழந்தைய போட்டு அடிக்கிற.
ஏங்க அவன் அடம் பிடிச்சான் தான்.
குழந்தைன்னா அப்படிதான் இருக்கும். உனக்குதான் குழந்தை இல்லல்ல, அப்புறம் எப்படி தெரியும்? உனக்குலாம் குழந்தையே பொறுக்காது.